இவருக்கு இரண்டு மனைவிகளா என்று படப்பிடிப்பின் போது பத்மினி கேட்ட கேள்விக்கு சிவாஜி பளிச்சென்று சொன்ன பதில் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு இயக்குனர் பி மாதவன் இயக்கத்தில் வெளியாகி மிகப்பெரிய வெற்றியை பெற்ற படம் தேனும் பாலும். சிவாஜி, பத்மினி, சரோஜா தேவி, ரங்காராவ் ஆகியோர் இணைந்து நடித்த இந்த திரைப்படத்திற்கு மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைக்க கவிஞர் வாலியும் கவியரசர் கண்ணதாசன் ஆகிய இருவரும் பாடல்களை எழுதியிருந்தனர். இந்த திரைப்படத்தின் பாடல்கள் அனைத்தும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பினை பெற்றிருந்தது. தேனும் பாலும் என்ற இந்த திரைப்படத்தில் சிவாஜிக்கு பத்மினி ஒரு மனைவியாகவும் இரண்டாவது மனைவியாக சரோஜா தேவியும் நடித்திருப்பார்கள். முதல் மனைவியான பத்மினிக்கு சிவாஜியின் இரண்டாவது மனைவி தனது தோழி சரோஜா தேவிதான் என்பது தெரியாது. ஒரு கட்டத்தில் இந்த உண்மை பத்மினிக்கு தெரிய வர சிவாஜியை பார்த்து அவர் உணர்ச்சி பூர்வமாக வசனம் பேச வேண்டும். இந்த காட்சிக்கு பேச வேண்டிய வசனத்தை வசனகர்த்தா ஆரூர் தாஸ் சொல்ல பத்மினி கேட்டுக்கொண்டிருந்துள்ளார். என்னை விட ஒரு அழகி உலகத்தில் இல்லை என்று சொன்னீங்களே, அது பொய்தானா? உங்கள் மனதை கவர்ந்து என்னிடம் இருந்து உங்களை பிரிக்க நினைக்கும் அவளை நான் பார்க்க வேண்டும். நான் யாருக்கும் துரோகம் செய்யவில்லை, ஆனால் எனக்கே அவள் கெடுதல் செய்கிறாள். அவளை பார்த்து நான்கு வார்த்தை கேட்க வேண்டும் என்று வசனகர்த்தா ஆரூர் தாஸ் பத்மினிக்கு வசனத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார். இதை கேட்ட சிவாஜிக்கு கண்கள் கலங்கியுள்ளது. அடுத்த நிமிடம் கண் கலங்கிய பத்மினி ஆரூர் தாஸின் கைகளை பிடித்துக் கொண்டு, நான் பாசமலர் படத்தை பார்த்துவிட்டு எமோஷனல் ஆகி கேரளாவில் இருந்து சாவித்திரிக்கு போன் செய்து பாராட்டினேன். உன்னையும் சிவாஜியும் தவிர வேறு யாராலும் இப்படி நடித்திருக்க முடியாது. உங்கள் நடிப்புக்கு வசனம் மிகவும் முக்கியமாக இருந்தது என்று சாவித்திரியிடம் சொன்னேன் என்று பத்மினி சிவாஜியிடம் கூறியுள்ளார். இதை கேட்ட சிவாஜி கணேசன், உண்மைதான், அந்த திரைப்படத்திற்கு ஆரூர் தாஸ் தான் வசனம் எழுதினார். இதுதான் இவர் எனக்கு எழுதிய முதல் திரைப்படம். இப்போது பத்தாவது படம் எழுதி கொண்டிருக்கிறான். இடையில் படம் இயக்க சென்று விட்டான். இல்லை என்றால் இன்னும் பத்து படம் சேர்த்து எழுதியிருப்பான் என்று சிவாஜி கூறியுள்ளார். இதனை கேட்ட பத்மினி, இந்த சீனில் உங்களுக்கு டயலாக் இல்லையா என்று கேட்க, நீங்கள் தான் இவரை பேச வேண்டும், அவருக்கு டயலாக் இல்லை, அவர் பேசினால் உங்கள் எமோஷன் பிரேக் ஆகிவிடும் என்று ஆரூர் தாஸ் கூறியுள்ளார். அதன் பிறகு ஆரூர் தாஸிடம் பேசிய பத்மினி, உங்களுக்கு இரண்டு மனைவிதானே என்று கேட்க, அதற்கு பதில் சொல்லும் முன்பு எப்படி பப்பிமா கண்டுபிடிச்ச என்று சிவாஜி பத்மினியிடம் கேட்டுள்ளார். அனுபவம் இல்லனா இப்படி எழுத முடியாதே என்று பத்மினி சொல்ல, ஏ மண்டு, சின்ன வயசிலே அக்கா மகளை கல்யாணம் பண்ணிக்கிட்டான், நானும் அக்கா பெண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஏதாவது தப்பு பண்ணா பின்னி எடுத்துடுவாங்க, அவ்வளவுதான், சோறு போட மாட்டாங்க, விரட்டி அடிச்சிடுவாங்க என்று சிவாஜி சொல்ல, இதை கேட்டு அதிர்ந்து போன பத்மினி, பின்ன எப்படி இப்படியெல்லாம் எழுதுவார் என்று கேட்க, அவன் நிறைய யோசிப்பான், அனைத்தையும் மிகைப்படுத்தி எழுதுவான் என்று வசனகர்த்தா ஆரூர் தாஸ் குறித்து பேசியுள்ளார் சிவாஜி கணேசன் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.